நாட்டு உரிமையை நான் எந்த வேளையிலும் நான் எடுக்கலாம். அதற்கு சில மணி நிதி சம்பந்தம் இருக்கலாம், அது எனக்கு உரிமை இருக்கு. எந்த காலத்தில் நான் பிறந்த நாட்டில மீண்டும் என்ற குடியுரிமை எடுப்பதற்கு எனக்கு பிறப்பு உரிமை உண்டு. அதே வேளையில இங்கத்திய குடியுரிமை நான் வித்ட்ரா பண்ணித்தான் அங்க இதை எடுக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது தற்காலத்துல ரெண்டு நாட்டு குடியுரிமை எடுக்கக்கூடிய டுவல் ரைட்ஸ், ரெண்டு நாட்டுக்குரிய குடியுரிமையையும் எடுக்கக்கூடிய சலுகையும் இப்பொழுது உண்டு. உதாரணமாக நான் ஐக்கிய ராச்சிய குடியுரிமையை இலங்கை குடியுரிமை எடுத்திருந்தேனால் நான் இலங்கைக்கு போய் அங்கு இப்ப அரசாங்கம் எந்த குற்றத்தையும் ஏற்படுத்தலாம், அரசியல் ரீதியாகவோ எந்த விதத்தில். அங்க எனக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டால் அது அந்த நாட்டுக்குரிய சட்ட திட்டங்களுக்கு அமைய அந்த நாடு என்னில் பழி சுமத்தி என்னை அரெஸ்ட் பண்றதோ எனக்கு கோர்ட்டில் ஏற்றுறதோ எந்த இதையும் செய்யலாம். இந்த நாட்டு அரசாங்கம் அதில் ஈடுபடாது. அடுத்த பக்கம் நான் ஐக்கிய ராச்சியம் மட்டும்தான் குடியுரிமையா இருந்தால் இலங்கையிலேயோ எந்த நாட்டிலேயோ எனக்கு ஒரு பங்கம் ஏற்பட்டால் இந்த நாடு அதில் ஈடுபட்டு எனக்காக இந்த நாடு எந்த குடியுரிமை உடையவர் எந்த நாட்டவர் என்று இது அதில் ஈடுபட்டு நடவடிக்கை எடுக்க இந்த நாட்டுக்கு முழு உரிமை உண்டு. அதே நேரத்தில் அந்த எங்கட அரசாங்கம் இல்லைத்தானே, அங்க அவங்க செய்வதை செய்யலாம். அதற்காக நான் எடுக்க இல்லை ரெண்டு நாட்டு குடியுரிமையும் நான் உரிமை. ஆனால் அங்க ஆதன சீதன உரிமை கணக்க இருக்குது. அவங்க எடுத்தாலும் சட்டப்படி எடுத்தாலும் நான் அதை சந்தோஷமா விடுவித்து தான் இருக்க வேணும். ஒன்று, நான் இந்த நாட்டில குடியுரிமை எடுத்த அதே நாள் எனக்கு அங்க எந்த உரிமையும் அல்ல. எந்த ஒரு ஆதன சீதன மாளிகையே வச்சிருக்கலாம். அப்படியானால் ஒரு வெளிநாட்டவர் இலங்கையில ஆதன சீதன வச்சிருக்கலாம், வீடு வாய்க்கால் இதுகளெல்லாம் வச்சிருக்கலாம் என்ற சட்டம் இருந்தால் அந்த வெளிநாட்டவருக்குரிய வரி சலுகைகளும் வரியும் அதுக்குரிய கொடுப்பனவுகளோட தொடர்பா இருந்தா தான் நான் அங்க வீடு மாளிகை ராணி பூமி வச்சிருக்கேன். ஒரு வெளிநாட்டை எந்த வரி சலுகை வரிகளை செலுத்தி அங்க நான் வச்சிருக்கிறேன்.
இதுதான் அந்த நடைமுறை. இப்ப எங்கட எங்கட ஆக்கள் அங்க ஒரு காணி வாங்கவோ விற்கவோ வாகனம் வாங்கவோ செய்கிறார்கள். அவுட் ஆஃப் the வே, வழி இதால. எப்படி என்றால் அவர்கள் இங்க குடியுரிமை இருக்குதுன்றதை காட்டாமல் அங்க உள்ள நேஷனல் ஐடென்டிட்டி கார்டையோ அது எழுதுல காட்டி அதன் மூலமாக அங்க காணி வாங்குகிறார்கள், வீடு வைக்கிறார்கள். அது வந்து சட்டத்துக்கு மாறா செய்கிறார்கள். அது வெளிவரும் இடத்து அந்த சட்டத்திற்கு தண்டனைக்கோ இல்லை நடவடிக்கைக்கோ உட்பட்டவர்கள். எனவே பெரிய ஒரு ரிஸ்கிலான் அங்கத்திய காணி பூமி வீடு வாய்க்கால வச்சிருக்கிறாங்க. வேறொருதன் எழுதி எடுத்தால் அதை நான் வழக்கு போட்டு வாதாட முடியாது. ஒரு காணி எழுதவோ அங்க காணி அலுவலகத்துல பதிவு செய்யவோ நான் சட்டப்படி அந்த நாட்டு உரிமை, அந்த நாட்டு அத்தாட்சி பத்திரங்களை சமர்ப்பித்துத்தான் நான் அங்க ஒரு காணி வாங்கவோ என்ற காணியை நான் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கவோ எனக்கு உரிமை இருக்குது. சுருக்கமா சொல்ல போனால் நான் வெளிநாட்டாள் என்ற ஒரு சட்டத்தை கீழே தான் நான் அங்கத்தைய வீடு வாய்க்கால் மாளிகைகளை வைத்திருக்கலாம். அதற்கு நிதி சம்பந்தமான சட்டங்கள் உட்பட்டு நான் வைத்திருக்கேன். இதுதான் சுருக்கமானது.
ஆனால் எனக்கு ஒரே ஒரு கேள்வி, அதை அஹ், நானும் தேடுகிறேன், திருப்பியும் தேடலாம். நீங்கள் சொன்னது சரியாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு சாதாரணமான பொது அறிவில் வந்து இப்போது ரெண்டு குடியுரிமை, நான் பிரிட்டிஷ் உரிமையும் ஸ்ரீலங்கா உரிமையும் வச்சிருக்கிறேன். ரெண்டு கடை வச்சுட்டு இருக்குது, ரெண்டு உரிமை இருக்குது. ஆனால் அங்கே போயினால் அஹ், அஹ், நான் இப்போ நன்மை வர்றதை காய்க்கிறேன் இல்லை தானே. நல்லூர் திருவிழாவில் வறுமையிலோட நின்றதை பற்றி காய்க்க மாட்டோம். நாலாம் மாடிக்கு கொண்டு போனால் மட்டும்தான் இஷ்யூ ஆக்குறோம். சரியா? ஓகே, இருக்கட்டும். அப்படி போட்டால் பிரிட்டிஷின் உரிமத்தோட எனக்கு அதுக்கான ஒரு மறு பாதுகாப்பு கோரல் வந்து இப்போ அதாவது அடாத்தா செய்தா நான் அங்கே ட்ரக்ஸை கடத்திட்டு நான் கொலையை செய்து போட்டு பிரிட்டிஷ்காரன் வந்து குடியுரிமை சட்டத்தில் என்னை காப்பாற்றணும் இல்லை. எனக்கு ஒரு பாதகமாக மனித உரிமை மீறினால் இலங்கை குடியுரிமை சட்டத்தின்படி என்னை சிறையில் அடைத்தால் எனக்கு பிரித்தானிய குடியுரிமை சட்டத்தின்படி அதை எதிர்த்து நான் அப்பீல் பண்ணி உலக கோர்ட்டில் வாதிடலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு பொது அறிவு, காமன் சென்ஸ்.
மேலதிக சலுகைகள் எல்லாமே ஒழிய அது வந்து சட்டமாக இருக்க முடியாது.
ஆ சரி, தேடுவோம் தேடுவோம்.
இலங்கை
ஆம் ஆம், நீங்கள் சொன்ன
ஒரு
ஆனா என்ன நான்
சரியா இருக்கலாம். ஆ.
ஒரு வார்த்தை அரசாங்கம் இவர் எந்த நாட்டு பிரஜை, இந்த நாட்டு சட்டத்தின் கீழ் நாங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
இல்லை, இப்போ ஜெயமண்ணா சொன்னார், ஊ- ஊர்ல நான் காணி வாங்கி வீடு வச்சிருந்தா இங்க ஹொலண்டில் ஃபினான்சம் என்று சொல்லப்படுற நிதிக்கு நான் காட்டணும் என்னுடைய சொத்தை.
டாக்ஸ் கம்பெனிக்கு நான் அறிவிக்க வேணும் இங்க இன்சூரன்ஸ் டாக்ஸுக்கு.
அப்ப அப்படி இருக்கேக்கில்ல, அப்படி இலங்கை குடியுரிமை சட்டத்தின்படி நான் காணி வாங்கியிருக்கிறேன். அதை ஹொலன் குடியுரிமை சட்டத்தின்படி நான் அதை கணக்கு காட்டணும். ஆனா என்ன நாலாம் மாடிக்கு, ஓ அப்ப என்ன நாலாம் மாடிக்கு கொண்டு போனா ஹொலன் கவர்மெண்ட் ஐயோ நீ நீ ஸ்ரீலங்கா, அது நான் நினைக்க இல்லையா அண்ணா?
என்ன காட்டணும்? எந்த சொத்து காட்டணும். ஓ அது இல்ல, அது அது எனக்கு நூறு வீத பாதுகாப்பு இருக்கு. நூறு வீத பாதுகாப்பு. நான் இப்ப டபுள் எடுத்தேன்னா பெரிசா இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டார்கள் இவர்கள்.
ஆ பெருசாக, ஆனா சட்டத்துல இடம் உண்டா இல்லையா?
இவர்கள் அதை பத்தி அக்கறை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவ அப்கோம்ஸ்ட தான் பார்ப்பாங்க. நான் இங்க பிறக்க இல்லை, அப்கோம்ஸ்ட் சொல்றது நான் பிறந்து வந்த இடம். இப்ப நான் இங்கேயே பிறந்தா ஓரளவுக்கு முயற்சி எடுப்பார்கள். நான் பிறந்து வந்த இடம் இடையில தான் இங்க எடுத்து நான் நேஷனாலிட்டி.
ஆனா சட்டம் என்ன சொல்லுது
சட்டத்துல அதுக்கும் புரியும் இருக்கு. ஏன்னா துருக்கிக்காரர் டபுள் நேஷனாலிட்டியோட கூடுதலா இங்க இது என்ன பண்ணா துருக்கி பாஸ்போர்ட்டும் இங்கே பாஸ்போர்ட்டும்.
இங்கேயும்?
அது ஒரு கள்ளத்தனமா இப்ப கண்டுபிடிச்சு தான் கொடுக்கலன்னு சொன்னா டாக்ஸில விளையாட்டு விடுறாங்க.
ஓ
இங்கேயும் டாக்ஸ் காட்டுறையில நாங்க துருக்கியில காட்டுறோம் டாக்ஸ் என்று போட்டு இங்க கட்டாம விட்டுறது.
அங்க சரி, அப்படி பாக்கல ஈஸ்வரன் நான் சொன்னது சரியாக படுது.
விளங்குதானே? அவர் இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டார்.
ஆனால் ஓகே ஓகே ஓ சரி, இப்ப என்ன போறவன் எல்லாரையும் நாலாம் மாடிக்கு கொண்டு போறாங்க இல்ல தானே?
சரி,
ஆ, ஒரு லட்சம் பேர்
இல்ல அதான் இந்த பாஸ்போர்ட் இப்ப சொன்ன மாதிரி நான் வேற நாலாம் மடியும் பார்த்துட்டு நான் வந்து நான் வேற இதான் நாலாம் மடியும் நாங்க போய் கொழும்ப சுத்தி பார்க்க காட்டிக்கிறோம். கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
நாலாம் மாடி கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கீழே தான் இருக்கான் அவன். சும்மா முன்பு நாலாம் மாடி என்று பேர் வச்சதால அப்படி சொல்லி நம்ம சொல்லி
அது சும்மா சின்ன இதா தான் இருக்கு. நானும் பெரிய நாலாம் மடி இன்னைக்கு இதே மாதிரி இருக்கு பண்ணா பார்த்தேன்.
அங்க ஒரு இன்டர்வியூ பண்ற அறை உண்டு, அவ்வளவு தானே.
என்ன கட்டிடம் மாதிரி ஒன்று இருந்தது.
ஓ சரி. ஆனா இப்ப போன வெள்ளிக்கிழமை வரைக்குமான அஹ், திருப்பியும் படி ஒரு லட்சம் நூறாயிரம் இலங்கை தமிழர்கள் லண்டன்ல, இங்கிலாந்துல, யூகேல மட்டும் இலங்கைக்கு போயிட்டார்களாம்.
அப்ப கட்டாயம் கனவு நாங்களும் இப்ப இல்ல லண்டன்ல இருந்து வந்து
அப்ப இத்தனை ஐரோப்பிய நாடுகள், இத்தனை ஆஸ்திரேலியா, இத்தனை கனடிய நாடுகள்ல இருந்து அவ்வளவு பேர்ல கேள்விப்படுற செய்தி எத்தனை எத்தனை பேரை போலீஸ் மறிச்சது, எத்தனை பேரை நாலாம் மாடி கொண்டு போனது, எத்தனை
ம் ம் இல்ல அதை என்ன சொல்லுவாங்க இப்ப அவனுக்கு இப்ப நாங்க போறது தேவை அந்நிய செலவானு. அங்க ஒரு கடையில போலீஸ் பாஸ்
அவனும் இப்ப அதான் சிவாஜி நேர்கள் சொல்லும் போது நான் சொன்னேன், அதை பேசாம இருந்தேன். அவர்களுக்கு உழைப்பு தான்.
ஓ அவன் இப்ப லஞ்சம் அந்த கிளீன் ஸ்ரீலங்காண்டு லஞ்சம் பண்ணையும் கஷ்டப்படுறாங்களான்னு. அப்ப இதுக்கேயும் கமராக்கு முன்னால நின்று வேண்டே இல்லை இப்ப ஏர்போர்ட்டுக்கு. அப்ப கொண்டு வந்தவனும் அங்கே போய் நின்று நசஞ்சு கொண்டு நிக்கிறான். மாத்தி போட்டு முதல் தாண்ட மாதிரி அப்புறம் என்ன செய்ய அஞ்சு யூரோ கொடுத்தா அது வேணாம் பண்றான். அஞ்சு யூரோ அவனும் கொஞ்சம் காசு
டொலர்ல தான் நீங்க கொடுக்கணும் அது.
யூரோ இல்ல யூரோக்கும் கொஞ்சம் இது இருக்கு, பவுன்ஸுக்கும் இருக்குதான் டொலர்.
ஆ, இல்ல அது வந்து எல்லா அநேகமான எல்லா நாடுகள்லையும் இந்த கையூட்டல் கெஞ்சல் எல்லாம் இருக்குது, அரியண்டமாக இரு-
ம் கிளீன் ஆக்க இல்லை, அது கிளீன் ஆக்குறன்றது கஷ்டம். ஒரு ஆளா என்ன ஸ்ரீலங்கா இந்த பெரிய ஸ்ரீலங்காவை. ஆனா கூடுதலா கொஞ்சம் இதா வந்துட்டு போலீஸ் எல்லாம் அந்த மாதிரி அந்த இந்த சிஸ்டம் சரி. இப்ப இது வாகன இதுகள்ல நல்லா பிடிக்கிறான். நல்ல புது கமராக்கள் எல்லாம் வந்துட்டு பயத்திலான ஓடினா எழுபதுக்கு மேல ஓடிடல, அது எண்பது தான் மேக்சிமம் இப்ப இந்த ஏ நைன் இல்லை. அப்ப அவைய அளந்துதான் ஓடணும். இரவுல நிக்கிறாங்க.
கட்டாயம் இல்லை, அது அதை கடைப்பிடிக்கிறார்கள்.
நல்ல சிஸ்டம். ஓ ஓ
இப்ப அது அ- அதுல அடாத்தா யாராவது ஒருத்தர் எனக்கு எழுதிட்டாருன்னா அவன் காசு கேட்டு நாங்கள் கொடுக்கலன்னா அந்த அர்த்தம்.
ஆனா அப்படி சிங்கள ஆக்களோ சிங்கள போலீஸ் ஆமி யாழ்ப்பாணத்துக்கு நான் ஒவ்வொரு நாளும் போய் வந்தேன். ஆமிகளையும் கண்ட நான் தான், போலீஸுகளையும் கண்ட நான் தான். செய்த கேட்டு அது கேட்கிற அது ஒற்று இது இல்லை. இப்ப பழைய நிலைமை இல்லை தானே.
ஓ இல்ல, அப்படித்தான் நடந்தாலும் ஒரு ஒரு லட்சத்துல ஒன்று ரெண்டு சம்பவங்கள்லாம் நடக்குது.
சும்மா அதை பெருசா ஊதி பெருப்பிக்கிற இந்த யூடியூப்கள் அதுகள் அரசு அரசியல்வாதி.
ஓ இப்ப தமிழ்நாடு வந்து ஒரு சுதந்திர மாநிலம் தானே இந்தியாவில். அங்க சும்மா போனவனை அடிச்சு சாக்கொள்றாங்க, போலீஸுக்கு போனவன் செத்து போய் வெளியில வர்றான். அப்ப அதுக்காக தமிழ்நாட்டுல ஒவ்வொரு சம்பவம் நடக்கலையும் ஆர்ப்பாட்டம் செய்து தனி தமிழ்நாடு கோர முடியும் அங்க?
இல்ல இல்ல போலீஸ்.
ஏன் இங்கிலாந்துல என்ன நடக்குது? இங்கிலாந்துல எவ்வளவு அடாத்து நடக்குது? சும்மா போனவனை சுட்டு போட்டு அவர் சொக்ஸுக்குள்ள ட்ரக்ஸ் வச்ச ரெண்டு கதையை மாத்துறாங்க இங்க. எத்தனை சம்பவங்கள். அப்ப இந்தி இங்கிலாந்துல எல்லாரும் தனி நாடே கேட்டு கொண்டிருக்கிறாங்க எல்லாரும்.
அதான் அதான்.
அப்ப நாங்கள் மட்டும் எங்களுக்கு ஒரு சம்பவம் இப்படி பார்த்து கொண்டு இருப்போம் இணையதளத்தை.
இல்ல அது
ஆ அங்க நடந்துட்டு அங்க சாவச்சேரியில ஒருத்தனை பிடிச்சிட்டாங்க உடனே இது இவங்க இப்படி இவங்க மாற மாட்டாங்களேன்னு அடி வர்றது.
ஊதி பெருப்பு.
ஆனா எங்கட கதை அதல்ல, அரசியலோ உரிமை அல்ல.
ம்.
எங்கட கதை எங்கட சொத்து, எங்கட வீடு.
இப்ப எங்கடா வீடு சொத்து, இப்ப நாங்க தெரியாம அங்க சொத்து இருக்கிறேன்னு தெரியாம இங்க நேஷனாலிட்டி எடுத்துட்டோம். அதான் இப்ப கேள்வி. ஏன் டபுள் நேஷனாலிட்டி அப்போவே எடுக்கல, இப்ப தர மாட்டேன்றான்.
அது சரி, அது சரி.
இப்ப அவன் நிப்பாட்டிட்டான்.
ஆனா இப்ப இது இருக்க டா- திருப்பி இருக்கா உறுதிப்படுத்துங்க, ஹொலண்ட்ல ரெட்டை குடியுரிமை கொடுக்குறீங்க இல்லையோன்றத.
இப்ப நிப்பாட்டினா எனக்கு இப்ப இப்ப இதாலதான் இப்ப திருக்காரசியரை விட இந்த டேக்ஸ் கட்டுறத அவங்க அங்க நான் அங்க செய்து இருக்கேன்னு கட்டாம விட்டு சேட்டை விட்டுட்டான். அதால அவன் கொஞ்சம் பார்லிமெண்ட்டுக்கு பிரச்சனை வந்து அந்த டேக்ஸ் விஷயத்துல என்ன, இப்ப நான் ஒவ்வொரு மாதம் இவ்வளவு டேக்ஸ் கட்டுறேன், சும்மா சொல்றதா நீங்க எதையோ பாஸ்வேர்டு எடுத்தனோட கட்டுற டேக்ஸ் எவ்வளவு ஒரு மாதத்துல பார்த்தா இவ்வளவு கழிக்குமா அப்படியே என்ன. அப்ப அது என்னன்னா சேட்டை விடுறது இப்ப மிச்சம்.
அது அதெல்லாம் கழிஞ்சுதான் மிச்சம் தோராயம் லாபம்.
அதை தான் சொல்றேன், கழிச்சு போட்டு போடு விஷயம் முடியுது.
ஆமாம். இப்ப இதை சுகமா சொல்லுவார்கள். இப்ப ஹொலண்ட்ல வந்து நீங்கள் ஒரு மூவாயிரம் யூரோ உழைச்சிங்கள் என்றால் அஹ், என்று வைப்போமே. ஆனா இதே வேலைக்கு சுவிஸில் ஐயாயிரத்தி ஐநூறு யூரோ கொடுப்பார்கள். ஆனால் மாதம் முடிய கணக்கு பார்த்தீங்கன்னா,
எனக்கு மூவாயிரம் மட்டும் நடாமே அறுபது வீதம் தான் பேரு. அறுபது வீதத்துக்கிட்ட இப்ப மூவாயிரம் எடுத்தா எனக்கு உதாரணத்துக்கு சொல்றேன்னா மூவாயிரம் எடுத்தா எனக்கு ரெண்டாயிரமும் பெறாது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி சொச்சம்.
ஓ ஓ இல்லை, நான் அந்த க- ஒரு ஒரு தோராய கணக்கு சொல்கிறேன்.
ம்
நீங்கள் மூவாயிரம் உழைச்சு மாத கடைசியில் நூறு யூரோ கூட மிஞ்சி இல்லை.
ம்
ஐயாயிரத்தி ஐநூறு ஃப்ராங்க் உழைச்சு சுவிஸ்லேயும் நூறு ஃப்ராங்கும் மிஞ்சி இல்லை. அது கொடுத்து எடுப்பது என்று சொல்வார்கள். கூட கொடுத்துட்டு கூட வாங்குறது.
இல்ல இல்ல சுவிஸ்ல சுவிஸ்ல வாழ்க்கை செலவு சரியான கூட, அப்ப வீட்டு வாடகைகள் அதுக்கெல்லாம் சரியான எக்கச்சக்கம்.
ஓ ஏன ஏனெண்டா அதுக்கு அளவா உங்களுக்கு சம்பளத்தை கூட தந்துட்டு இங்கே அதை வரைச்சிருவாங்க உங்களுக்கு.
அவன் நாலாயிரம் கொடுக்குறான், ஐயாயிரம் கொடுக்குறான், ஆறாயிரம் கொடுக்குறான். இங்க மேக்சிமம் ஒரு நாலாயிரம் கொடுப்பான், ஆறாயிரம் கொடுக்கலாம் அங்க.
ஓ ஓ,
அதே நேரத்தில் ஸ்காண்டினேவியாவில் இன்னும் கூட, நான் நேற்றை கேள்விப்பட்டேன், இன்னும் கூடுதலாக கொடுக்குறாங்க.
கூட. ஓ ஓ
இப்ப டென்மார்க் எல்லாம் நியாயமான காசு சம்பளம். என்னன்னா அங்க சாமான் சட்டி விலை கூட.
ஓ
அதால எங்கடாக்கள் கூடுதலா நாங்கள் உருளைக்கிழங்கும் பண்டிகை தான். இப்ப இதை நான் சொல்லக்கூடாது, அப்படின்னு சேகரிக்கிறார்களும் இருக்கிறான். ஏன்னா அங்க செலவு கூட.
கண்டிப்பா. ஆம்.
மற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்குற உரிமை தொகை வந்து கூட.
எங்க செலவு கூட
சுவிஸில்.
இல்ல இங்க ஸ்கேண்டினேவியா
அதுவும் அதான் இல்ல அதுவும்
ஆ ஸ்காண்டினேவியா,
ஸ்கேண்டினேவியா
அதான்.
நோர்வே நோர்வே டென்மார்க் பக்கம்.
நோர்வேல
ஆஹா.
ஆ.
இந்த ஸ்கண்டினேவியாவில் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குற தொகைகளும் கூட.
ஆனால் அதை தானே அமைதியான மகிழ்ச்சியான நாடுன்னு ஒவ்வொரு வருஷம் கிளைம் பண்ணுறாங்க.
அதுக்கு தனித்தனி உரிமை இருக்க வேணும். இல்ல இல்ல அவங்க எல்லாம் அது மகிழ்ச்சி தான். அவங்க மகிழ்ச்சியான நாடு. இப்ப பின்லாந்தோ டென்மார்க்கோ உண்மைக்கே அது மகிழ்ச்சியான நாடு தான். பெரிய தேசம், கொஞ்சம் ஜனம்.
அந்த இக்கரைக்கு அக்கறை பச்சை பழமொழி
ம்.
ம்.
என்னட்டு இப்போ இந்த கதையை கேட்டுட்டு நாங்கள் எல்லாரும் நோர்வேல போய் நிற்கலாமோ?
இல்ல ஏன்னா லண்டனுக்கு போய் நிறைஞ்சிட்டு இங்க உள்ளாங்க. இப்ப லண்டன் வேணாம் பண்றாங்க.
அங்கே இருக்கிறவன் சொல்லுவான். ஆனால் ஒரு எட்டு மணித்தியால வேலையோட வாழலாம் என்ற கதை இங்கிலாந்துல கிடையாது.
இல்ல ஆனா நல்ல நாடு உண்மைக்கு நல்ல பிரதேசம். இப்ப டென்மார்க் எல்லாம் பாருங்க, உண்மைக்கு ஒரு ஃபார்மஸ் மாதிரி ஒரு நல்ல ஒரு பார்க்க ஆசையா தான் கிடக்கும். பச்சை பசையில இருந்து வீடுகள், பெரிய வீடுகள், பெரிய எட்டு எட்டுவா இருக்கும். ஜனங்கள் சந்தோஷம் தான், ஜனங்கள் சந்தோஷமா தான் இருக்கு.
சிவாஜினி அவர்கள் என்ன சொல்ல நினைச்சீங்க?
சரி சரி.
ஓ நான் என்னடா இங்க வந்து செலவழ செலவு அதிகம், வ- ப- ஆ, என்ன, அதிக மாத சம்பளம் அதிகம்தான், அதுக்கு தக்கன செலவும் தான். ஆனா வந்து உம், என்னண்டா இப்ப வந்து ஹம், நீங்க சொன்ன மாதிரிதான் இப்ப ஒரு அரசாங்கம் வந்து அதிக பணத்தை கொடுக்குதுன்னா நீங்க உங்களோட காசு கணக்கை வந்து தேங்கி தேங்கி கொண்டிருந்து உங்களுக்கு சாமான விலை குறைவண்டாக்குள்ள என்ன செய்வீர்கள்? நாளைக்கு வேலைக்கு போக ஆள் இல்லை. அரசாங்கத்துல வந்து அஹ் அரசாங்கத்தை அரசாங்கத்தால இந்த நாட்டையே கொண்டு தெரியாத ஒரு நிலைமைக்கு மாறும். ஆகவேதான் அவங்க வந்து சம்பளம் எவ்வளவு போகுதோ அதுக்கு தக்கன கிரங்கன் காசை கூட, வீட்டு வாடகை கூட, கடைகளுக்கு போனா அஹ் கோப்புக்கெல்லாம் போனா காலை சாப்பாடு மட்டும் பண்ணாலே ஐம்பது பிராங்குக்குள்ள வந்துடும். அப்படி அது போகுது. ஆனா அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை தரத்தை அஹ், என்ன, ஏ, நாங்களும் வந்து என்ன அஹ் கிரேன்சியால போய் அங்க சாமான் பண்றதுக்கு தடை, இவ ஒரு ஆளுக்கு இவ்வளவு சாமான் நீ கொண்டு வரலாம் அப்படின்னா அடுத்த நாட்டுக்கு போய் முந்தியெல்லாம் எங்களுக்கு ஜெர்மனுக்கு போய் சாமான் போட்டே இல்லை, ஏன் விசா இல்லை. இப்ப எங்களுக்கு பிடிச்ச ஒரு நாள்ல நாங்கள் போய் எங்களுக்கு தேவையான சாமான்கள் உலர் உணவுகளையே கொண்டு வந்து வைக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. அப்படி எவ்வளவு அப்ப நான் உண்மையா பெ- பெருமைப்படுறேன். இலங்கை வந்து மோனா நெடுகலன்னு சொல்லுவார், ஒரு தீவுக்க கிடக்கு தீவுக்க கிடக்கு, அவன் எந்த சாமானுக்கும் பக்கத்து நாட்டுக்கு போக இயலாது.
ம்.
ஆனா ஐரோப்பிய நாடுகள் ஆடோடையால் ஒட்டி வாழ்றாங்க. ஒரு கிரேன்சிய காலை அங்கால வச்சு அந்த சுவிஸ் பிராங்க கொண்டே அங்க மாத்தி அங்க உள்ள சாமான்களை ஓடிக்கொண்டு வந்துடலாம்.
இப்ப ஜெர்மன் பார்டரோட உள்ள ஆட்களுக்கு வந்து ம்.
ஆஹ் ஜெர்ம் ஜெர்மன்காரர் இருக்கிறான், அங்கால கொலண்டுக்கு போனா நல்ல கடல் உணவுகள் பண்ணி கொண்டு வரலாம்.
யா யா
ஆஹ் அப்படி ஒரு எவ்வளவு ஒரு இதா இந்த ஐரோப்பிய நாடுகள் இருக்குது. நாங்கள் பாருங்க எங்களோட நாட்டில வந்து இவ்வளவு அந்த தீவுக்கே கிடந்து என்னத்தை வேண்டுவியல், எங்க போவியல்?
ம்.
ஒரு இந்தியாவுக்கு கூட போக விமான பயணம் தான். அந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார். ஒவ்வொரு கணம் நான் நினைச்சு பார்ப்பேன், எங்களோட நாடு நாங்கள் இலங்கையில இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறோம்.
இல்ல
ஒரு இந்தியா தெரியாது எங்களுக்கு அங்கே இருந்த காலப்பகுதியில, அயல் நாடு. ஆனா தெரியா, ஏன் கடல் எங்களை தடுத்துடுது. ஒரு வியாபார நோக்கமா போக முடியாது. உடுப்பெல்லாம் எவ்வளவு மலிவு இந்தியாவுல, போய் வேண்டி வர முடியுமா? அவ்வளவுக்கு நாங்க இலங்கை மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
இல்ல சிவாஜி அவர்களே என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓ ஓ
நீங்க நீங்க வந்து சுவிஸ் பிராங்கோட இருக்கிறீங்க, அது உங்களுக்கு நியாயம். இப்ப நாங்க யூரோப்புக்கு இருந்தோண்டு யூரோ ஆக்கிட்டோம்.
ஆ
அப்படி இருக்கவும் ஜெர்மனுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் பாருங்க.
ஆ
அன்னைக்கு செய்தியிலேயே சொல்லினோம், ஆஹ் அதே சா அதே சாமான் ஒரு பத்து சாமான் ஜெர்மன்ல வேண்டுனா நாற்பத்தஞ்சு ரூபா வருது.
ஆ
அதே பத்து சாமான் ஹொலண்டில் உள்ள கடையில வேணும்னா நூறு ரூபா வருது, நூறு யூரோ.
ம்
என்ன இது?
ம்
அப்ப இப்ப ஹொலண்ட் போர்டரோட உள்ளவன் டக்குன்னு அங்க போய் பெட்ரோல் அடிக்கிறதும் அங்க போய்
ஓ ஓ ஓ
பர்ச்சேஸ் செய்யறோம். இப்ப ஜெர்மன் வந்து இப்ப அவங்களோட சம்பளம் குறைவுண்டா நான் நினைக்கிறேன்.
ஆ
நான் சாமான் சட்டி விலை குறைவு,
ஓ ஓ
சாமான் சட்டி விலை குறைவு ஜெர்மன்ல.
விலகுறேன். ஆனா அப்படியும் சொல்லல அது ம், ஜெ- ஜெயம் தங்கராசா அவர்களே நான் பார்த்த அளவில இல்ல அவங்களுக்கு இப்ப வந்து இப்ப எல்லாம் நாங்க ஜெர்மனுக்கு சாமான் மட்டும் போறோம், அங்க சாமான் எல்லாம் தேவையில்லை.
ஓ, விலை எல்லாம் இல்லாட்டியாலும் கூடுதலா விலை குறைவு. ம்.
அவங்களும் இப்படி வாழ்றாங்களாட்டு நாங்கள் எங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்கிறோம். ஏன்னா ஜெர்மன்ல அவங்களுக்கு விலைதான், அங்க உள்ளவர்களுக்கு அது விலைதான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
நான் வேற சம்பளம் குறைவுண்டா நான் நினைக்கிறேன் என்ன பொறுத்தளவு.
ஒவ்வொரு
சம்பளம் குறைவென்றாலும் அவங்களுக்கு சம்பளம் குறைவென்றாலும் அங்க சாமான் வே- அவங்களோட சம்பளத்திலே அவங்களுக்கு அங்க சாமான் வேண்டி வாழ்றதே அவங்களுக்கு கஷ்டம் தான். ஏன்னா முன்னத்திய விட நான் வந்து பிள்ளைகளை ரெண்டு வயதுல வச்சு கொண்டு இருக்கக்குள்ளேயும் ஜெர்மன் பக்கம் போய் பொருட்கள் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓ
இப்பொழுது இருபத்தஞ்சு பிளஸ்லயும் நாங்கள் வந்து சா- மாதத்திலே ஒரு இல்ல ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா போய் வா.
இல்லை,
ஓ அதுல மிச்சம்
அப்போ
ஒரு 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 கதை சொல்லுகிறேன்.
இருக்குதானே.
அஹ், பிழை என்றால் திருத்தி தரவும்.
ஆ ஆ
நீங்கள் சுவிஸிலிருந்து போர்டர் தாண்டி பிரான்ஸ்லேயோ ஜெர்மனிலேயோ சாமான் வாங்கிட்டு திரும்பும் ஒவ்வொரு தருணமும் உங்களோட பில்லை டிக்ளேர் பண்ணி அதுக்கான வரி கட்ட வேணும்.
ம்
ஓ.
எத்தனை பேர் கட்டாம ஒளிச்சு வாரியல்?
<laughs>
இல்லை, நாங்க கட்டா ஒளிச்சு வார இல்லை, நேராக வர வருவோம். அஹ் நேராகத்தான் வார. ஒளிச்சு எப்படி வார எந்த பக்கத்துக்கு வார?
சிவாஜி அவர்களே, அந்த அவசரப்படாம வார்த்தையை விடணும்.
ஆ,
நீங்கள் போலீஸ் மறிச்சா அதுல பார்க் பண்ணி போட்டு கொண்டு ரிசீட்டை கொண்டே அந்த சின்ன கவுண்டர் மாதிரி வச்சிருக்கிறாங்க, கியோஸ்க் கொண்டு அங்க
ம்.
இல்ல மோனா, இல்ல கதையை கேளுங்க அவ.
கட்டுறீங்க. பொறுங்க பொறுங்க பொறுங்க, அவசரப்பட வேண்டாம்.
ஆ ஓ
இது நானும் நேரடியா பார்த்துருக்கிறேன். ஸோ எங்களை கூட்டிட்டு போனவர்கள் சொல்லுவார்கள், பேசாம வாங்க பேசாம வாங்க,
ஆ சொல்லுங்க.
<laughs>
வெளியில சாமான் தெரியாம வச்சிருங்கோ, ஆ போலீஸ் மறிக்க இல்லை. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஜெர்மனியில வாங்கின அவ்வளவு பொருட்களுக்கும் நீங்க காரை பார்க் பண்ணிட்டு அந்த கவுண்டர்ல போய் ரிசீட்டை கொடுத்துட்டு நீங்க வரி கட்டி அதுக்கான பற்றுச்சீட்டு எடுத்துக்கொண்டு தான் சுவிஸுக்கு வரணும்.
ம்,
நாங்க அவன் என்ன பார்த்து கொண்டு சும்மா நிப்பான். இப்படி
ம்.
ம்.
இடைக்குள்ள ஒரு காரை மறைச்சிட்டு எங்களை வாங்கோன்னு கேட்கிறான். அதுக்காக எகத்தாளமாக nadamohan சொல்ல முடியாது. நைன் நைன் நாங்கள் ஒரு காலமுமே டாக்ஸ் நாங்கள் எல்லாம் நாங்கள் முறைப்படிதான் நாங்கள் ஒழிச்சு வார இல்லைன்னு சொல்லிடலாம்.
இல்ல நாங்கள் மோனா இல்ல ஒளிச்சு வர முடியாது மோனா.
நீங்க இதை வேண்டாம் யார்கிட்டயாவது கேளுங்க சிவாஜினியர்கள், உடனே கேளுங்க.
ஒரு இடத்துல இப்ப பாருங்கோ, இப்ப ஒரு குடும்பத்துக்கு இவ்வளவு சாமான் தான் கொண்டு போகலாம்ன்ற ஒரு விதிவிலக்கு இருக்குது. சரியா? இவ்வளவுதான். அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்க சாமான்களை வேண்டுவோம். ஏன்னா கூட வேண்டுனா கிரேன்சில டேக்ஸ் அடிப்பாங்க.
திருப்பியும் சொல்றேன், அதுவும் இருக்குது. இல்ல, அந்த குறிப்பிட்ட அளவு தொகைக்குள்ள சாமான் வாங்கினாலும் வாங்கினதுக்கான ஆஹ், அதுக்கு என்ன டாக்ஸ்ன்றது, அது ஒரு நாடு, என்ன ஒரு நாட்டுக்கு வர்ற டாக்ஸை நீங்க கட்டணும்.
ஆ, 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 ஆ.
நாங்கள்
கட்டு
அது
கட்டுறதில்ல, போலீஸ் எல்லாரையும் மறிச்சு செக் பண்றதும் இல்லை.
இல்ல. இப்ப நாங்க இப்ப சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குல்லோ, அது வந்து சரியான மலிவு அங்க.
இல்ல ஒளிச்சு
ம்.
ஜெர்மன்ல கூடுதலா சுவிஸோ இல்ல நாங்களோ அது அதை கூடுதலா பண்ணிக்கணும். ஆனா எங்கட போர்டர் பெருசா செக்கிங் இல்லை. நான் எங்கட போர்டர் நாங்க பிரேக்கா விட்டுருவான்.
அது சும்மா நிப்பாங்க. ஓ
ஆனா சுவி அந்த சுவிஸ் வந்து அந்த மாதிரி சுவிஸ்ல அந்த அரங்க அரங்கையில அலையத்துல ஓ ஓ
மறைச்சேதான் தீர்வான், மறைச்சேதான் தீர்வான். நீங்கள் ஒரு நாள் அவன் நேற்று விட்டுட்டான் இன்றைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் அடிதான் நடக்கும். அதனால நீங்க இப்போ நிதானமா சாமான் நீங்கள் அங்க கடைக்கு கொடுக்குற சாமான பொலிசுக்கு கட்ட வேண்டி வரும். சரி, அது
காசு ஓ
ஓ.
அதிர்ஷ்டம். இன்றைக்கு விட்டுட்டான்டா நாளைக்கு விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதிர்ஷ்டமா கொண்டு வரலாம். ம்
அதனால கூட்டி கழிச்சு பார்த்தா சட்டப்படி வாழ்ந்தவன்டா உலகம் முழுக்க ஒரே நாடுதான்.
கணக்கு சரி. இல்ல நாங்க டாக்ஸ் கட்டி வாழ்ந்தோம்னா அப்படியே வாழ வேணும், ஏழையா தான் வாழ வேணும்.
நாங்கள் ஏய்ப்பு செய்
நாங்க டாக்ஸை எவ்வளவுக்கு குறைக்கிறோம் கட்டாம வாழ்றோம்னா அப்படியே வா-
இல்ல இல்ல மோனா, அரசாங்கத்துக்கே தெரியும், அரசாங்கத்துக்கே தெரியுது இஞ்ச சாமான் வேண்டி இஞ்ச சனத்தால வாழ முடியாதுன்னு. அவன் அதுதான் குறிப்பிட்ட சாமான் போங்கோ, கிரேன்சிக்கு போங்கோ, நாடு கடந்து போங்கோ, சாமான் போடுங்க.
ம்
ஆனா இவ்வளவு ஒரு தனுக்கு இவ்வளவு என்றா கட்டுப்பாட்டுக்கள் வச்சிருக்கிறான். அப்படின்னா அதையும் தடை செய்யலாமே. தண்டை நாட்டுக்கு வியாபாரம் நடக்கையில ஒரு தரம் கிரேன்சிக்கு
இல்ல இல்ல
அப்படி
போயிடலாம்.
அதுக்கும் அதுக்கும் நாடு மாறுற டாக்ஸ் கட்டத்தான் வேணும் நீங்க.
சொல்லல. ம்
ஒரு நாட்டுல ஒரு நாட்டு அரசாங்கம் வந்து அந்தந்த நாட்டுல காஸ்ட் ஆஃப் லிவிங், அதாவது வாழ்க்கை செலவு புள்ளி என்ற ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது ஒவ்வொரு நாட்டிலையும். ஒரு வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு. அது நீ உயர்ந்த உத்தியோகமா இருக்கலாம், தாழ்ந்த உத்தியோகமா இருக்கும், உங்களோட வருமானத்துக்கு அந்த நாட்டில் எவ்வளவு வாழ்க்கை செலவு.
ம்
நாங்கள் எதிர்பார்ப்பது எந்த டிரெக்டர் சம்பளம் எடுத்து அவன் இவ்வளவு எல்லாம் செய்கிறான், நானும் எடுக்காம இருக்கிறேனே, எனக்கு இயலாது என்றத கொம்பை அவனிதான் நாங்கள் கஷ்டம் என்று சொல்றோம்.
ஓ ஓ
நாங்கள்
ஆ. ஆனா நடானே அந்த வாழ்க்கை செலவு தரத்தை பார்த்து தான் சம்பளம் கொடுக்குற. அப்ப சுவிஸ்லயே சம்பளம் கூட இங்க விட ஆ,
சம்பளம் சம்பள திட்டம் தான் வாழ்க்கை செலவு புள்ளிகளை அடிப்படையாக வைத்துத்தான் ஒரு நாட்டு சம்பளம் கொடுக்கிறான்.
சம்பளம் கொடுக்குறான்.
எனவே நான் அடுத்த நாட்டில லாக் இருக்கென்று நான் அடுத்த நாட்டு நான் சாமான் வாங்கினேன்னு சொன்னால் நான் எந்த நாட்டு பணத்தை அடுத்த நாட்டு பணத்துக்கு மாத்தி அந்த நாட்டில நான் வாங்க வேணும்.
ம் இப்போ எடுக்கிற கள்ளத்தனம் வந்து டாக்ஸ்.
அந்த அந்த செலவாணி அதை மாற்று செய்யக்குள்ள அதுக்குரிய கொமிஷனை நான் பே பண்ணி எடுக்க வேணும்.
ம்.
அந்த இடத்துல அந்த மணி வந்து ஈக்குவலாக ஈக்குவலோ அதுக்கு
வரும், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வரும். நீ நீங்க இதுக்கு உதாரணம், நீங்க கா உங்களோட பேங்க் கார்ட்டை கொண்டு போறீங்க ஜெர்மனிக்கு, சுவிஸ் பேங்க் கார்ட்டை ஜெர்மனிக்கு கொண்டு போறீங்க.
மாற்று ஓ ஓ
அங்க தட்டேக்குள்ள தன்னியல்பாகவே உங்களுக்கான அந்த வரி அது கழிச்சிரும், பேங்க் எடுத்துருவான்.
அழிச்சிட பின்ன
அப்ப நாங்க சொல்ல சிவாஜினி அவர்கள் அதை தேடிட்டு திருப்பி ஒருக்கா வந்து சொல்லுங்க. நீங்கள் அந்த இப்ப பத்து சாமான்னா பத்துக்குள்ளதான் நீங்க கொண்டு வரலாம். ஆனா அந்த பத்துக்குள்ள கொண்டு வர சாமான்களுக்கு நீங்க டிக்ளேர் அதுல வந்து நீங்கள் உங்களை வெளிப்படுத்தி அதுக்கான வரியை கட்டினா கடைசியா யோசிப்பியல் இதுக்கு சுவிஸ்லயே வாங்கிடலாமே
ம்
எல்லாம் சரி என்று ஒரு முடிவுக்கு வரும்.
எடுப்பீங்க.
இல்ல ஆனா ம- நடானே அவ வந்து சுவிஸ் பிராங்க் இல்ல, அவன் யூரோவில தானே கட்ட போறான்.
நீங்கள் வரியை கட்டாம கொண்டாடுறபடியா நீங்க சீப் பண்ண.
யூரோ காசு இருந்தா பிரச்சனை இல்லை தானே.
நாங்கள் காசு வந்து யூரோவை தான் கொண்டு போவோம். இந்த
ஆ, அப்ப பிரச்சனை இல்லை
ஏ
பேங்க்ல யூரோ எடுப்போம்.
தானே.
அந்த வரியும் அவன் யூரோல தான் வாங்குவான். ஏனெண்டா அஹ், வ- சுவிஸ் போலீஸ் பேசாம நிப்பாங்க, ஜெர்மன் போலீஸ் தான் உங்க- உங்களை இப்படி உத்து உத்து பார்க்கும். ஏன்னா அவன் தான் காசு உங்கள்கிட்ட வாங்க, சுவிஸ்காரனுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க போனீங்க வந்தீங்க எனக்கு என்ன உங்களோட பிரச்சனை.
இல்ல இல்ல, அவனு ஏன் சுஸ்காரனு பிரச்சனைன்னு சொல்றீங்க? கணக்க சாமான கொண்டு வந்தா மட்டும் அவன் நாட்டுக்குள்ளேயும் வியாபாரம் வந்து ஒரு ரீதி நடக்க விடான் விடான் விடான்.
இருக்கலாம் இருக்கலாம். நான் இந்த வரி அறவிடுறது வந்து சுவிஸ்காரர் இல்லை, ஜெர்மனி அரசாங்கம் தான் வரி அறவிடும். நீங்கள் வாங்குற சாப சாமானுக்கு. அதுக்கு என்ன நடக்கும் வேண்டாம், இங்க கை விட்டு கையில வாங்குற கடைகளும் திறந்து வச்சிருப்பார்கள் ஜெர்மன் போர்டர்ல. அவேட்டை வந்து நீங்க காசா கொடுத்தீங்கன்னா அதுல கழிவை தந்து ஓடுங்கோன்னு கதைச்சு விட்டுருவான், ரிசீட் தர மாட்டான். அப்படி அதிக அதிகம் இல்லை. லண்டன்ல வந்தீங்கன்னா பத்து கடையில எட்டு கடை நீங்க கையை கீழால காசை கொடுத்து வாங்கலாம்.
ஸ்வீட் இல்லாம கடை.
ஆனா சொன்னா ரிசீட் தர மாட்டேன்,
ஆனா ஜெர்மன் ஜெர்மன் அதெல்லாம் சரி, அப்படி இல்லை. ஜெர்மன் கொண்டு அப்படி இல்லை.
செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா பிடிச்சா அவர் க கடையை ஜென்மத்துல துறக்க இயலாது.
ஓ ஓ, அது சரியா ஃபைன் அடிப்பான்.
ஓ
அப்படி இதை இதாண்டா உடனே இருபதாயிரம் முப்பதாயிரம் ஃபைன் அடிச்சு விட்டுருவான்.
இப்படி கதை முப்பது வருஷத்துக்கு முன்னம் ஆ லண்டன்ல கை காசுக்கு வேலை தருவினமோ, ஜெர்மனில அப்படி தூக்கி கொண்டு போயிடுவாங்களேன்னு சொல்லிச்சு.
ம். ஓ
சரியா? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னம் பார்த்தா நான் ஒரு வே- ரெண்டு வேலை செய்யறேன்னா ஒன்று கை காசுக்கு, ரெண்டு லண்டன் மாதிரியே ஜெர்மனிலையும் கதைக்கணும்.
சியா ரெஸ்டாரண்ட்
ஓ ஏன் இப்பவும் கை காசுக்கு ஜெர்மனில வேலை இருக்குது
இல்ல, சரியான ஃபைன். அது புட்டி போட்டா ஃபைன்.
ஓ, இங்கேயும் அப்படி இல்லை.
உண்மை. ஆனா முந்தி பயத்துல பேசாம உண்மை உண்மை இருந்த நாங்கள் பிறகு பார்த்தால் பின்னேரம் ஒரு கிளீனிங் ஜாப்புக்கு போயிட்டு அவன் கையில கத்தினான் காசு தருவான், எடுத்துட்டு வந்து.
ம்.
அது ஜெர்மன்ல ஏன் எங்களுடைய செய்கிறவர்களே தெரியுமே.
சரி.
சுவிஸில் எனக்கு தெரியாது சுவிஸில்.
ஆ,
ஆனா என்னன்னு தெரியல, ஜெர்மனாக்கள் நிறைய பேர் சுவிஸுக்கு வந்து வேலை செய்துட்டு சனி ஞாயிறுல ஊருக்கு போறாங்க.
ம். ஓ
ஓ அது அவங்களும் ஏதோ ஒரு எய்ப்பு செய்கிறபடியாத்தான் பிராங்கில் கூட கிடைக்குதுன்னு வாராங்க அங்க.
ஓ, அது லாபம்
கூட இல்ல இல்ல, பிராங்க்ல கூட கிடக்கு கிடக்கு கூட தானே
ஓ
கூடத்தான்
கிடைக்குது.
ஒரு காலத்துல சுவிஸில் வந்து வயலின் டீச்சர், வீணை டீச்சர், மிருதங்க மாஸ்டர் எல்லாம் ஜெர்மனியிலிருந்து தான் வருவினோம்.
பிராங்க்ல கூட கிடைக்கு. ஓ அதுல நல்ல கையில கூட
இப்ப தான்.
இப்பவும் தான்.
கொடுத்தா. ஆ,
அப்ப அவர் வந்து வரி கட்டியே காசு வாங்குறார் பிள்ளைகள்கிட்ட.
இல்ல இல்ல.
அதான் அதெல்லாம் வைக்கலாம். அதெல்லாம் சில பேர் பதிஞ்சு செய்யணும்.
ம். அவைய வரி கட்டுறே இல்லை,
சில பேர்
ஆய்
அதானே.
ஜெர்மன், சில பேர் இல்லை.
அவ உலகம் முழுக்க சட்டங்கள் இருக்குது. நாங்கள் ஏய்ப்பு செய்யறதால கொஞ்சம் லாபம் அடைகிறோம்.
யா.
ஆனா ஒரு நாள் புடிபட்டா அவ்வளவும் தண்ட பணத்துல போயிடும்.
ம். அவ்வளவுதான். ஆ, அப்படி இருந்துட்டு
அதனால இப்படி ஒரு முடிவுக்கு வரலாம். உலகம் முழுக்க ஒரே மாதிரி இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சையே தவிர நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அழகா வாழ்ந்துட்டு போயிடலாம்.
இல்ல இல்ல அல்ல, டாக்ஸ் கட்டி வாழ வேணும்.
என்னமோ ஒரு சொற்ப வருடம்.
பட் எனக்கு என்னண்டா, டாக்ஸ் கட்டி வாழாம ஒருவர் வந்து நற்சிந்தனை சொந்தனடா எனக்கு கோவம் வரும்.
ஏண்டா இது இருக்கிற நாட்டுக்கு உதாரணத்துக்கு சொல்ற நேரம் ரெண்டு இல்லாம சும்மா உதாரணத்துக்கு சொல்லுவோம். அப்படி ஒருத்தர் வந்தேரண்டா நான் இருக்கிற நாட்டுக்கு டேக்ஸ் கட்டாம அல்லது கள்ள வேலை செய்து கொண்டு அப்படி வந்து ஒரு நச்சிந்தனை ஒருவர் சொல்லுவரா இருந்தால் இந்த நாட்டு விவசாயி இல்ல, யாராவது நச்சிந்தனை சொல்ற சொல்றவரா இருந்தா நீங்களோ அல்ல நானோ இந்த நாட்டுக்கு டேக்ஸ் கட்ட வேணும்.
என்னது அந்த வே- அந்த வார்த்தை விளங்க இல்லை. சக்ஸ் கட்டாம ஒருவர் ஆ, நற்சிந்தனை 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 ஓ, அது
நச்சிந்தனை நீங்களோ இல்ல நானோ. ஆனா நச்சிந்தனை செய்ய, அதாவது வந்து ஒரு டேக்ஸை சரியா கட்டாம கள்ள வேலையும் அல்லது நாட்டை இதண்டா அந்த நாட்டு இருக்கிற நாட்டுக்கே இதண்டு டேக்ஸ் எய்மா இருக்கு. டாக்ஸி கட்டாம கள்ள வேலை செய்து கொண்டு நச்சிந்தனை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. இறைவன் தாமே உங்களை மன்னிக்க மாட்டார்.
அதுவே முளைக்குது. அது அவர் சம்பந்தப்பட்ட சாமியில மற்ற சாமியிலும் மன்னிக்கவே மாட்டாரு.
மனித சாமியும் மன்னிக்க.
ஏனண்டா அது வெள்ளக்காரனே எங்களுக்கு அந்த இங்கிலாந்துக்காரன் தான் காட்டி விட்டான் அந்த டாக்ஸி முறையை. வீரவண்டே கட்டவன் கத்து கத்திக்கொள்ளாரு நானு வெள்ளக்காரன் அந்த டாக்ஸ் என்ற ஒரு சில்ல
ஆமாம், எதுக்கு ஐயா தர வேண்டும் வரி என்று சொல்லி. ஆமாம், ஆமாம்.
அவன் வெள்ளக்காரன் அந்த குறியா நிற்பான்.
நான் அஹ், கேட்க நினைச்சேன். நான் அஹ், தர்ஜினி அவர்கள், சாந்தினி அவர்கள், ஜெயாரணி அவர்களுக்கு ரொம்ப போரிங்கா இருக்குதோ என்று கேட்கக்கு முன்னம் அஹ், சாந்தினி அவர்கள் வீடியோக்கு வந்துட்டீங்க.
சரி சரி, நீங்க தொடருங்க.
கொஞ்சம் பொது அறிவு தானே நீங்க.
இல்ல, நல்லது, நல்ல சிந்தனை, நல்ல கருத்து, உண்மையா தேவையான கருத்து
நீங்கள்
ஆனா நீங்க வீடியோ போட்டு மற்ற பக்கமா முகத்தை காட்டாம வச்சிருந்தா தான் நல்லா
இது.
இல்ல இவகிட்ட கேளுங்க, என்ன டாக்ஸ் கட்டி வாழ்ற எல்லாரும்.
இருக்கும்.
நான் டாக்ஸ் கட்டி தான் வாழ்றேன். நான் நான் ஒன்று கூட விடுறேன் இல்லை. இப்ப முனிசிபல் டாக்ஸ், அந்த டாக்ஸ், ரோட்டு டாக்ஸ், குப்பை டாக்ஸ், இங்க எங்களுக்கு இந்த இன்னும் ஒரு புரிமா டாக்ஸ் இருக்கு. இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு பெரிய ஆணை, அந்த ஆணை டாக்ஸ் எல்லாம் கட்டி மிச்சம் தான் எனக்கு வேறு. நான் சொல்லுவேன், அதை நீங்களே வச்சிருங்க.
கட்ட கட்ட ஆமாம். ஓ ஓ சாந்தினி அவர்கள் சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
சரியா? ஆ
இனிய உற்சாக வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
நல்ல ஒரு தலைப்பு, அஹ் நல்ல வி- தேவையான தலைப்பு. இந்த இரட்டா குடியுரிமை, டெக்ஸ் எல்லாம் எங்கட வாழ்க்கையோட தேவையான ஒரு தலைப்பு. நல்லது, நல்ல இன்ட்ரெஸ்டா போய் கொண்டிருக்கு. நான் மற்ற நாட்டில் எப்படி இருக்குதுன்னு அவதானிச்சு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஜெர்மனை வந்து கதைச்சது, லண்டன் வரல ஆட்கள் வந்து சுவிஸ் ஆட்கள் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு நாடுகளையும் எப்படி இந்த முறைகள் இருக்குது, இரட்டை குடியுரிமை எந்தெந்த நாட்டில் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
அப்ப உங்களோட அந்த மேக்சிமம் சம்பளம் என்னமே என்று சொல்லுங்க. உங்களோட வாழ்க்கை தரம் செலவு குறைவுன்றபடியா சம்பளம் குறைவா உங்களோட நாட்டில?
ஆஹ் இங்க சம்பளம் க- குறைவு, மற்ற செலவு கூட இங்க. அந்த அதாலதான் அஹ், மற்ற நாடுகளோட ஒப்படைக்க சாமான்கள் இங்க விலை குறைவா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நான் இதுவும்.